வணக்கம். TRB Tamil compulsory eligibility test அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். பத்தாம் வகுப்பு இயல் ஒன்றில் உரைநடை பாடம் பார்த்துட்டு இருக்கிறோம். தாவரத்தினுடைய கொழுந்து வகை, அதாவது நுனிப்பகுதி, அப்புறம் பூவினுடைய பல்வேறு நிலைகள், அதான் லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம். அதில் ஒரு பத்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது. அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒரு நோட் எடுத்துக்கோங்க, சும்மா ஒரு பேப்பர் கூட எடுத்துக்கோங்க, பேப்பர் பென்சில் பேனா ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. கொஸ்டின் பாருங்கள், அதுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. எந்த ஆப்ஷன் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை செலக்ட் பண்ணி சும்மா நோட்டில் எழுதி வைங்க. எழுதிட்டு கீழே உடனே ஆன்சர் வந்துட போகுது. அந்த ஆன்சர் ரைட்டா தப்பா அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரியாக இருந்தால் ஒரு டிக் போட்டுக்கோங்க, தவறாக இருந்தால் தப்புன்னு போட்டு சைடில் சரியான ஆன்சரை எழுதி வைங்க. கடைசியாக பத்துக்கு எத்தனை மார்க் வருது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலனா கூட அந்த வீடியோ நீங்கள் சரியாக பார்க்கலன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லைனாலையும் தமிழ் புக்கு எடுத்துக்கோங்க. தமிழ் புக்கு ஆன்லைனில் ஃப்ரீயாகவே டவுன்லோட் கிடைக்குது. அதை எடுத்துகிட்டு அந்த பூவினுடைய நிலையும் தாவரத்தினுடைய அந்த நுனி பகுதியும் ஒரு முறை நீங்கள் படிச்சுட்டு கூட இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியலனா கூட நீங்கள் சரியாக படிக்கல அப்படின்னு அர்த்தம். ஒன்றும் நல்லா படிங்க, இல்லை அந்த வீடியோ நல்லா கவனமாக பாருங்கள். பத்துக்கு பத்து வந்துச்சுன்னா லைக் போட்டு விடுங்க, இல்லைனா கமெண்டில் சூப்பர், வெரி குட், உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை ஏதாவது போட்டு விடுங்க கமெண்டில், அல்லது லைக் மட்டும் கூட போட்டு விடுங்க. நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம போட சொல்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. வாங்க வீடியோ போகலாம். அந்த பத்தே பத்து கொஸ்டின் தான் பார்க்கலாம். ஒன்று, மரச்செடியில் நின்று பூ கீழே விழுந்த நிலையை குறிக்கும் சொல் எது? ஆ அரும்பு, ஆ மலர், இ வி, ஈ செம்மல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ வி. மரச்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலையை வந்து வி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வீன்னு கீழே விழுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன், ஞாபகம் இருக்கா பாருங்கள். இரண்டு, கொழுந்தாடை என்பது யாது? ஆ நெல் புல் ஆகியவற்றின் கொழுந்து, ஆ புளி வேம்பு முதலியவற்றின் கொழுந்து, இ தென்னை பனை முதலியவற்றின் கொழுந்து, ஈ கரும்பின் நுனிப்பகுதி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஈ கரும்பின் நுனிப்பகுதி. கொழுந்தாடை அப்படின்றது கரும்பினுடைய நுனிப்பகுதியை தான் நம்ம சொல்கிறோம். மூன்று, தாவரங்களின் நுனிப்பகுதியை குறிக்கும் சொற்கள் யாவை? அதாவது தாவரத்தினுடைய நுனிப்பகுதி, அதாவது கொழுந்து வகை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது அந்த சொற்கள் எது? ஆ துளிர் அல்லது தளிர், குருத்து, முறி அல்லது கொழுந்து, கொழுந்தாடை. ஆ தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு, கழி, களை, அடி. இ கவை, கொம்பு, கொப்பு, கிளை, சினை, போத்து, குச்சி. ஈ சுள்ளி, விறகு, வெங்கழி, கட்டை.
ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ துளிர் அல்லது தளிர், குருத்து, முறி அல்லது கொழுந்து, கொழுந்தாடை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தாவரங்களுடைய அந்த நுனிப்பகுதி, அதாவது கொழுந்து வகையை குறிக்கக்கூடிய சொற்கள். மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா தாவரத்தினுடைய தண்டு, அந்த கிளை, காஞ்சி போனது, அதை பற்றி குறிக்கிறது தான் இதெல்லாமே. இதெல்லாம் நம்ம முன்ன வீடியோவில் பார்த்துருக்குறோம், அது பார்த்துக்கோங்க. நான்கு, நெல், புல் முதலியவற்றின் நுனிப்பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆ துளிர், ஆ முறி, ஈ கொழுந்து, ஈ குருத்து. அது பார்த்தீங்கன்னா ஆ துளிர், நெல் புல்லினுடைய நுனிப்பகுதியை துளிர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஐந்து, முறி என்பது கீழ்கண்ட எவற்றின் நுனிப்பகுதியை குறிக்கிறது? ஆ தென்னை பனை, ஆ நெல் புல், ஈ புளி வேம்பு, ஈ கரும்பு. ஈ புளி வேம்பு, புளிய மரத்தினுடைய அந்த நுனிப்பகுதி, அந்த வேம்புனுடைய நுனிப்பகுதி, அதை வந்து பார்த்திங்கன்னா முறி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா புளிய மரத்தினுடைய முறி, புளி வேம்பு, அதை முறி அல்லது கொழுந்துன்னு கூட சொல்லலாம். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு, சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் நுனிப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆ துளிர், ஆ முறி, ஈ கொழுந்து, ஈ குருத்து. ஈ குருத்து. சோளம், கரும்பு, தென்னை, பனை இது எல்லாமே பார்த்திங்கன்னா குருத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அந்த நுனிப்பகுதியை. ஏழு, பூ வாடின நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பூ வாடி போச்சுன்னா அது என்னன்னு அழைக்கிறோம்? ஆ அரும்பு, ஆ போது, ஈ மலர், ஈ செம்மல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஈ செம்மல். பூ வாடின நிலைக்கு செம்மல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எட்டு, தவறான இணையை கண்டுபிடி. எது தப்புன்றதை கண்டுபிடிக்கணும். மூணு சரியாக இருக்குது, ஒன்று மட்டும் தவறாக இருக்குது. ஆ அரும்பு பூவின் தோற்ற நிலை, ஆ போது பூ விரிய தொடங்கும் நிலை, ஈ முறி மரம் செடியில் நின்று பூ கீழே விழுந்த நிலை, ஈ செம்மல் பூ வாடின நிலை. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மட்டும் தவறு, மீதி மூணும் சரி. அது எதுன்னு கண்டுபிடிங்க. இதில் ஈ முறி அப்படின்றது தவறு. முறி அப்படின்றது மரம் செடி என்று பூ கீழே விழுந்த நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அது தவறு. இந்த புளி, வேம்பு அவற்றினுடைய அந்த நுனிப்பகுதி தான் முறி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அது பார்த்துக்கோங்க. ஒன்பது, பூவின் மலர்ந்த நிலையை கண்டுபிடி. ஆ அரும்பு, ஆ அலர், இ வி, ஈ செம்மல்.
ஸோ பூ மலர்ந்த நிலையை பார்த்தீங்கன்னா மலர் அல்லது அலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ அலர் அல்லது மலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பத்து, போது என்பது பூவின் எந்த நிலையை குறிக்கும்? ஆ பூவின் தோற்ற நிலை, ஆ பூ விரிய தொடங்கும் நிலை, இ பூவின் மலர்ந்த நிலை, இ பூ வாடின நிலை. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பூ விரிய தொடங்கும் நிலை தான் வந்து போது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பூ விரிய தொடங்கும் போது அதனுடைய அந்த பூவினுடைய நிலையை என்னன்னு சொல்கிறோம்னா போது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் பார்த்துருப்பீங்க. நான் முன்னே சொன்ன மாதிரி பத்துக்கு பத்து எடுத்தீங்கன்னா சூப்பர் அப்படின்னு போட்டு விடுங்க, அல்லது லைக் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோவில் தாவரத்தினுடைய பிஞ்சு வகை, குலை வகை இது ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.